ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோன்னா பூண்டு குழம்பு தாங்க. எப்படி பண்ண போகிறோன்னு அட்டகாசமாக இருக்குங்க. மீண்டும் சாப்பிடக்கு தூண்டுங்க. மீண்டும் ஒரு தடவை பூண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னே தோணும். அதை நம்ம எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் வந்து நல்லெண்ணெய் எடுத்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் வந்து கடுகு, ஒரு டீஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு சிட்டிகை ஜீரகம் நல்லா பொரிஞ்சு வரட்டும். ரெண்டு வரமிளகா போட்டுக்கிடலாம். ஒரு கொத்து கறிவேப்பிலை போட்டுக்கலாம். நல்லா பொரிஞ்சு வரட்டும். இது கூட நம்ம வந்து இன்றைக்கி அஞ்சு வெள்ளை பூண்டு வந்து உடச்சி வச்சுருக்குங்க. அஞ்சு வெள்ளை பூண்டை இந்த ஆயிலில் வந்து நம்ம ரோஸ்ட்டு பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா பிரட்டி எடுத்துக்கலாம். ஆயிலே நல்லா வெந்து வரட்டுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாகவும் அருமையாக இருக்கும். வெள்ளைப்பூடு வேகிற டைம்லேயே நம்ம சமையலை சீக்கிரமாக முடிச்சுக்கலாங்க. சூடான சாதத்துக்கு, அப்புறம் சப்பாத்திக்கு, இட்லி தோசை எதுக்குனாலும் நல்ல கார சாரமாக இருக்குங்க. சாப்பிடக்கு மனம் இல்லைன்னு வைங்களேன், அப்போ இந்த பூண்டு குழம்பு வச்சு சாப்பிட்டு பாருங்கங்க, அப்படி ஒரு டேஸ்ட்டை கொடுக்குங்க. அதுவும் நல்லெண்ணெயில் நம்ம செஞ்சுருக்கனால டேஸ்ட்டு வந்து பயங்கரமாக இருக்குங்க. குட்டீஸ் எல்லாம் நல்லா கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்கங்க. இது கூட வந்து நம்ம சின்ன வெங்காயம் ஒரு பத்துலேருந்து இருபது வெங்காயம் வந்து உடைச்சி போட்டுக்கலாம். பெரிய வெங்காயம் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நம்ம போட்டோன்னா டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்குங்க. அதனால் நம்ம சின்ன வெங்காயம் எடுத்து சேர்த்துக்கலாம். ரெண்டையும் நல்லா பொன் நிறம் வர வர நல்லா வதக்கி எடுத்துடுங்க. எவ்வளவுக்கு நம்ம ஆயிலே பிரட்டி எடுக்கோமோ அவ்வளவுக்கு அழகாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. ஒரு மீடியம் சைஸு தக்காளி பழத்தை வந்து சின்னதாக கட் பண்ணி இது கூட சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துடுங்க. இது கொஞ்சம் சீக்கிரமாக குயிக்காக வேகணுன்னால கொஞ்சமாக உப்பு, பரல் உப்பு எடுத்து போட்டு நல்லா பிரட்டி எடுத்துக்கலாம். தீயை நல்லா மீடியமாக வச்சு நல்லா கிளறி விடுங்க. நல்லா வேகட்டும். ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவு புளியை வந்து ஊற வச்சுருக்கேங்க. அதை நல்லா கரைச்சி எடுத்துடுங்க. நல்லா கரைச்சி எடுத்து ஒரு வடிகட்டி வச்சு நல்லா வடிச்சிட்டு நம்ம வந்து பூண்டு நல்லா வெந்திருக்கும்ல, அதில் வந்து சேர்த்து நல்லா கொதிக்க விடணுங்க. நம்ம பூண்டு குழம்புக்கு வந்து உப்பு, எரிப்பு, புளிப்பு மூணுமே நல்லா சூறாக வச்சோன்னா டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்குங்க. புளிக்கரைசலை நம்ம ஊற்றிக்கலாம். புளிக்கரைசல் நல்லா கட்டி ஆகட்டும். அந்த அளவுக்கு நல்லா சுண்ட நம்ம வேகதர நம்ம வச்சுக்கிடலாம். பாருங்கள், புளிக்கரைசல் நல்லா சுண்டி நல்லா உள்ளி வெ பூண்டு ரெண்டுமே நல்லா சுண்டி வெந்திருக்கு. இது கூட நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். சிம்பிளாக வீட்டில் இருக்க மசாலா தாங்க. ஒரு சிட்டிகை அளவு மஞ்சள், ஒரு சிட்டிகை ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், கொஞ்சமாக ஒரு சிட்டிகை கால் சிட்டிகை அளவுக்கு வெந்தயம், வாசனத்துக்காக வெந்தயத்தூள் போட்டிருக்கேன். ரொம்பவும் போட்டுறாதீங்க, கசந்துரும். அதனால் ஒரு மீடியமாக வாசனை வந்து நல்லா இருக்கும் இந்த வெந்தயத்தூள் போடுறதுனால. நல்லா எண்ணெய் வந்து நல்லா பிரிஞ்சு வரணும். அது வரை நல்லா தீயை வந்து மீடியமாக வச்சுக்கிடலாம். பாருங்கள் எந்த அளவு கட்டியாக இருக்குது. உங்களுக்கு தண்ணியாக வைக்கணுன்னா கொஞ்சமாக வெந்நீர் சூடு பண்ணி ஊற்றி ஊற்றிடுங்க தேவைக்கேற்ப. கட்டியாக வச்சா தான் பூண்டு குழம்பு நல்லா இருக்குங்க. சூடா சூடான சாதத்துக்கு வச்சு சாப்பிட்டோன்னா டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்குங்க. மீண்டும் திரும்ப வேணும்னு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. நீங்களும் ஒரு டைம் வந்து இந்த மெத்தடில் வச்சு பாருங்கங்க. டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருந்துச்சுங்க. வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட்டு இன்னொரு வீடியோ குக்கிங் வீடியோ பார்க்கலாம்.